ஐநூறு வருஷமாக அவர் தான் ஹீரோ. அவர் வாராரு வாராருன்னு சொல்கிறப்பயே நமக்கு மனமெல்லாம் அப்படியே அவரை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும். அவர் யார்? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ஆற்றங்கரை நாகரிகத்தில் பெருமையோடு விளங்கும் நகரம் madurai. வாராரு வாராரு அழகர் வாராருன்னு சொல்கிறப்பயே ஒரு வேகம் எடுக்குது. ஆமாம், தங்க குதிரையில் கிளம்பிட்டாரு அழகர். கையில் அந்த சாட்டையோடு அவர் வர்ற அந்த அழகை பாருங்க.
வராரு வராரு அழகர் வராரு.
வணக்கம். இன்றைக்கு தான் அழகர் ஆற்றுல இறங்குற நேரம். காலையில் இறங்கிட்டார், அது வேறு விஷயம். காலையில் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே இறங்கிட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனால் நம்மளை பொறுத்த மட்டும் அழகர் வந்து ஒவ்வொரு முறையும் ஆற்றுல இறங்குறப்ப நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுது. பெருந்தொற்று காலத்தில் ரெண்டு ஆண்டுகள் அழகர் இங்கே வராமல் அங்கே அழகர் கோயிலே இருந்தப்ப உண்மையிலே madurai ஏங்கி போச்சுங்க. அது தாய்முகம் காணாத குழந்தை போல் இருந்தோங்கிறது உண்மைதான். அது காரணம் என்ன என்றால், சாதாரண காலங்களில் நீங்கள் திருமாலிருஞ்சோலைக்கு போயிருப்பீங்க. நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் ஒன்று. ஆண்டாள் தன்னுடைய கடைசி காலத்தை பெரியாழ்வாரோடு கழித்த இடம் அழகர் கோயில் தாங்க. இந்த அழகர் கோயிலிருந்து புறப்படக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் அழகராக மாறி, கள்ளழகராக மாறி குதிரையின் மீது ஏறி இங்கு madurai யை நோக்கி வருகிற காட்சியை நாம் காலங்காலமாக கண்டு கொண்டிருக்கிறோம். எத்தனை காலமாக பார்க்கிறோம். இந்த விழா தொடங்கினது நமக்கு தெரிஞ்சு நாயக்கர் காலத்திலிருந்து தான் தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் பேராசிரியர் தோ பரமசிவன் எழுதுகிறப்ப எங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாள் அதை நோக்கி போவார் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. எப்படி கண்ணபுரம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே இருக்கிற பெருமாள் அந்த கடல் நோக்கி போவாராம். அப்படி கடல் நோக்கி போகிறப்ப கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த மோ மீனவ குடும்பத்து பெண்கள்லாம் குலவையிட்டு அதோடு மட்டும் இல்லாமல் தங்களுடைய முகத்தை அப்படி மூடிக்கிட்டு வரவேற்பாங்களாம். ஏன்னா வர்றவர் மருமகனா. நம்ம ஊர்களில் கிராமத்தில் மருமகன் வந்தால் நேருக்கு நேர் நின்று பேச மாட்டாங்க. அது எப்படி மருமகன் அப்படின்னு கேட்டால், அவங்க மகதான் லட்சுமி. யார்? மகாலட்சுமி. பிறந்த இடம் கடல். பிறந்த இடத்துல இருந்து நாங்கள் வரவேற்கிறதுனால உங்களை இப்படி வரவேற்கிறோம்னு சொல்லுவாங்களாம். இப்போ பாருங்கள், திருக்கண்ணபுரம் தொடங்கி பல்வேறு இடங்களில் கடல், ஆறு இருக்கின்ற இடங்கள் எல்லாத்துலேயும் இந்த அழகர் வருகின்ற, பெருமாள் வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். என் மௌரே எடுத்துக்கங்க, முதல்ல தேனூர் மண்டபப்படி தான் இருந்தது. தேனூருக்கு தான் அழகர் வந்திருக்காரு. திருமாலஞ்சோலையிலேருந்து கிளம்பி தேனூருக்கு வந்திருக்காரு. இன்றைக்கி தேனூர் மண்டபமும் இருக்குது. வர்றாரு, வந்து குதிரையில் இறங்குறாரு, மக்களை பார்க்குறாரு. பிறகு மூணு நாள் madurai யில் இருந்துட்டு அப்படி கிளம்பி போகிறாரு. இதை பெரும் விழாவாக மாற்றி காட்டிய பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் திருமலை மன்னருக்கு தான் உண்டு. அதுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அழகர் ஆற்றுல வந்து இறங்கிறதுக்கான காரணம் சொல்கிறப்ப மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் தருவதற்காகத்தான் அவர் புறப்பட்டு வர்றாருங்கிறத நம்ம பார்க்குறோம். அதோட போன வட்டம் வந்த அழகர் தானே இந்த வட்டம் வரப்போகிறாருன்னு யாரும் நினைக்க போகிறது இல்லைங்க. இந்த வட்டம் அழகர் வர்றப்ப கூட நானும் இருக்கேன், என் குடும்பமும் இருக்குது, என் பிள்ளைகள் இருக்காங்க, என் பேரம்பேத்தி இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து பார்க்குறோம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின்கோயில் வாசலிலே அடியாரும் வானவரும் அரம்பையிலும் சூழ்ந்திருக்க படியாய் கிடந்து நின் பவளவாய் காணேனே என்று சொல்லுகின்ற அந்த பாசுரத்தின்படி எம்பெருமானுடைய திருவுருவத்தை காண்பதற்கு படியாய் கிடப்பேனே, மீனாய் கிடப்பேனே என்றெல்லாம் சொல்லுவார்கள். இங்கு எல்லோரும் இந்த இடத்துல ஆற்று மணலாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். நான் ஆண்டுதோறும் அங்கே நேர்முக வர்ணனை பண்ணுகிற போது இந்த வார்த்தையை சொல்லுவேன். அந்த அழகர் ஆற்றில் இறங்குகின்ற இடத்திலே ஆல்பர்ட் விக்டர் பாலம் இருக்கிறது. நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பாலம் இருக்கிறது என்று சொன்னால் நானூறு ஐநூறு ஆண்டு காலமாக வருகின்ற அழகரை நம்மை காட்டிலும் அதிகமாக பார்த்தது அந்த பாலமாகத்தான் இருக்கும். எப்படி திருப்பதி படிகள் எம்பெருமானுடைய முகத்தை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறதோ அதுபோல இந்த பாலமும் பார்த்து கொண்டிருக்கிறது. சரி, பெருமாள் புறப்பட்டு வருகிற போது அவரை வரவேற்பதற்காக இங்கிருந்து மக்கள் எதிர் சேவையாக செல்கிறார்கள். எதிர் சேவை என்பது என்ன? எதிர் சென்று வரவேற்றல். அப்படி வரவேற்கும் போது வெறுங்கையோடு வரவேற்கலாமா? அதனால்தான் அங்கே அழகர் அழகர் மலையிலிருந்து புறப்படுகிற போதே திருவில்லிபுத்தூரில் இருந்து ஆண்டாளுடைய மாலையை எடுத்துக்கொண்டு, சூடி கொடுத்த சுடற்கொடையாளாகிய ஆண்டாளுடைய மாலையை எடுத்துக்கொண்டு வந்து அவரை வரவேற்கிறார்கள். எங்கே எதிர் சேவையினுடைய சிறப்பு நிகழும் என்று சொன்னால் அன்றைக்கு இரவு பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலிலே தங்குவார், தல்லாகுளத்திலே. இந்த கோவிலுக்கு என்ன பெருமை? திருமலை மன்னர் உடல்நலம் இல்லாமல் இருந்தபோது திருப்பதிக்கு வருவதாக வேண்டிக் கொண்டார். ஆனால் திருப்பதிக்கு செல்வதற்கான உடல் வாய்ப்பு இல்லை, நலம் இல்லை. என்ன செய்யலாம் என்று ஏங்கி இருந்தபோது அவர் கனவிலே தோன்றிய எம்பெருமான், நான் உனக்காக இங்கே பிரசன்னமாகிறேன் என்று சொன்னாராம். அப்படி அவர் பிரசன்னமான இடம்தான் madurai யிலே தல்லாகுளத்தில் இருக்கின்ற பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில். ஆம், திருப்பதியிலே எப்படி இருப்பாரோ நின்ற கோலத்திலே அதே போலதான் இங்கேயும் இருப்பார். அங்கே அழகர் வருவார், அங்கே வேண்டிய அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். பிறகு அதிகாலையிலே கிளம்புவார்.
அப்படி கிளம்புகிற போது இந்த படைக்கு செல்கின்ற மன்னரை போல தசாங்கங்களும் வருகின்ற அளவு மக்கள் கூடி அங்கே அவரோடு செல்வார்கள். இப்போது அழகர் வந்துவிட்டு உடனே போய்விட மாட்டார், ஆற்றில் இறங்குவார். அதோடு மட்டுமில்லாமல் அவரை வரவேற்க வீரராகவ பெருமாள் வெள்ளிக்குதிரையிலே மதுரைக்குள்ளிருந்து வருவார். அவரையும் அழகர் என்று சிலர் வணங்குவார்கள். அவர் வெள்ளிக்குதிரையில் வருவார். சில கிராமத்து மக்கள் மீனாட்சி அவங்க அண்ணனை பார்க்க வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வந்து ஆற்றிலே இறங்கிவிட்டு எல்லோருடைய வேண்டுதல்களையும் ஏற்றுக்கொண்டு கையில் செம்பு வச்சு சர்க்கரை வச்சு மேலே சூடம் வச்சு அங்கனக்குள்ளேயே உட்கார்ந்து தலையில் முடியிறக்கி அந்த ஆற்றுலேயே குளிச்சுட்டு அவங்க எல்லாரும் கிளம்பி போகிறத அந்த அழகை பார்த்தீங்கன்னா அழகர் மக்கள் தெய்வமாக இருப்பாருங்க. அதான் பெரிய ஆச்சரியம். இவரை பார்க்க நம்ம போய் வரிசையில் நிற்போம், அது வேற. ஆனால் அவரே வந்து நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி அவர் வருவார். வந்து முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கையில் திரி எடுத்துக்கிட்டு, கையில் நீர் பீச்சு எடுத்துக்கிட்டு, தோல் துருத்தியில் தண்ணீரை வச்சு அவர் மேலேயும் மற்றவர்கள் மேலே அடித்து ஒரு ஆட்டம் போட்டுட்டு அப்படியே ராமராயர் மண்டபப்படி வழியாக வண்டியூருக்கு போவாருங்க. வண்டியூருக்கு போகிற வரைக்கும் அழகரோடு போகிற மக்கள் யாரு கூப்பிட்டு போகிறாங்க என்றால் இது ஒரு பெரிய ஈர்ப்பு, ஒரு ஆகர்ஷ சக்தி போல நமக்கு தோன்றும். அத்தகைய பழமையும் பெருமையும் புராதான மரபும் குலதெய்வ வழிபாட்டுக்குரிய அந்த தொன்மைகளும் அத்தனையும் நிறைந்ததாக இந்த திருவிழா அமைந்திருக்கிறது. இதோ அழகர் வந்துவிட்டார், இறங்குகிறார். நாமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரோடு புறப்படுகின்ற கூட்டம் வழிநடுக வீட்டு வாசலெல்லாம் பொங்கல், புளியோதரை, சுண்டல் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அழகர் வண்டியூர் நோக்கி செல்கிறார். அங்கு அந்த மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் தந்துவிட்டு அன்றைக்கிரவு அங்கே தங்கியிருப்பார். தங்கியிருக்கின்ற அழகரை அங்கும் சென்று பார்ப்போம். பிறகு என்ன நடக்கும் தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.